நற்குணங்கள் நிறைந்த புதிய உலகை உருவாக்க சிறுவர்களின் பெரிய கருத்துக்கள் எனும் தலைப்பில் சிறுவர்கள் கருத்துக்களை முன்வைப்பதற்கு மெலிவன் நிறுவனம் சிறுவர் தினத்தில் வாய்ப்பை வழங்கியுள்ளது. நுகேகொடை மற்றும் மகரகம் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள விசேட காட்சி கூடங்களுக்கு சென்று சிறுவர்கள் கருத்துக்களை முன்வைக்க முடியும். வெற்றியாளர்களுக்கு பரிசில்கள் வழங்கப்பட உள்ளன. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு மலேசிய கல்வி நிறுவனத்தின் அனுசரணையுடன் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை நடத்திய சிறுவர் தின நிகழ்வுகள் பொல்கஹவெல அல் அக்ஷா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. முஸ்லிம் சேவையின் பொறுப்பாளர் ஃபாத்திமா ரினோசியா மற்றும் பாடசாலை அதிபர் ஏ ஜே எம் மர்சூக் ஆகியோர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கைக்கான மலேசிய உயர்ஸ்தானிகர் பத்ரி ஹிஷாம் ஆதம் மற்றும் அவரது பாரியார் சலீனா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். சிறுவர் நடனங்களும் வானொலி கலைஞர்களின் சிறுவர் நாடகங்கள், பாடல்கள், கலை கலாச்சார நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றன. உலகை வழிநடாத்த அன்பால் போஷியுங்கள் எனும் கருப்பொருளில் இறக்காமம் ரோயல் கனிஷ்ட கல்லூரி மாணவர்களால் வீதி ஊர்வலம் ஒன்று நடாத்தப்பட்டது. அதிபர் எம் ஏ பசீர் தலைமையில் ஊர்வலம் இடம்பெற்றது. கொழும்பு பொருளை கெம்பல் பார்க் மைதானத்தில் ஸ்மார்ட் கிட்ஸ் பிரைன் எனும் தலைப்பில் பாலர் பாடசாலை சிறுவர்களின் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. மேல் மாகாண கல்வி திணைக்கள மேலதிக பணிப்பாளர் துஷ்மந்த சி ராஜபக்ஷ பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியின் சிறுவர் தின நிகழ்வுகள் சோமசுந்தர புலவர் அரங்கில் இடம்பெற்றது. மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு தோப்பூர் அல் ஹம்ரா மத்திய கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு வீதி ஊர்வலம் இடம்பெற்றது. கிண்ணியா வலய கல்வி அலுவலகத்தினால் சிறுவர் உரிமையை வலியுறுத்தும் வீதி ஊர்வலமும் சிறுவர் தின நிகழ்வுகளும் கிண்ணியா அல் ஃபுர்கான் வித்தியாலயத்தில் அதிபர் ஏ டபிள்யூ முஜீப் தலைமையில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிறுவர் தின நிகழ்வு வெலியோயா எதா வெட்டுனுவேவ வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. அதிபர் எச் பி பி ஹக்மனகே தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. ஒரு சந்ததியை உருவாக்கிய ஒரு சந்ததியை பாராட்டுவோம் எனும் துணைப்பொருளில் சர்வதேச சிரேஷ்ட பிரஜைகள் தினம் இறக்காமம் பிரதேச செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஐம்பது சிரேஷ்ட பிரஜைகள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். குருக்கல் மடம் முதியோர் இல்லத்தில் முதியோரை மகிழ்விக்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றன. கலைவாணி வாசகர் வட்டத்தின் தலைவர் சி சதானந்தன் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. கல்முனை கல்வி வலய கல்முனை இஸ்லாமாபாத் முஸ்லிம் மகா வித்தியாலய மாணவர்களால் சிறுவர் தின ஊர்வலம் நடாத்தப்பட்டது. அதிபர் ஏ ஜி எம் ரிஷாட் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
நிந்தவூர் அல் பத்ரியா வித்யாலயத்தில் அதிபர் எம் ஏ ஜசீர் அலி தலைமையில் சிறுவர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. சிறுவர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டதுடன் கற்பித்தல் உபகரணங்களும் இனிப்பு பண்டங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. ஆரையம்பதி காங்கேயனோடை அல் அக்ஷா மகாவித்யாலயத்தில் சிறுவர் தின பேரணியும் கொண்டாட்டமும் இடம்பெற்றன. அதிபர் எம் எம் ஃபாயிஸ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் ஆரையம்பதி விளையாட்டு மைதானம் வரை பேரணி இடம்பெற்றது. ஹட்டன் வெப்ச சர்வதேச பாடசாலையின் சிறுவர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. சிறுவர்களின் கண்காட்சியும் இடம்பெற்றது.